ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கலர் செவ்வந்தி பாருங்கள், எல்லோ கலர் செவ்வந்தி, ஒயிட் கலர் செவ்வந்தி, ரோஜா பூ, இது மூணு பூவுமே வச்சு நம்ம ஈஸியாக சிம்பிளாக தலைக்கு வைக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு பூ மேக் பண்ண போகிறோம் ஈஸி மெத்தடில். நம்ம சேனலுக்கு ஒரு நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூ கட்டுற நூல்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒயிட் கலரில் இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும், எல்லா கலர்லையுமே இருக்கும். இந்த மாதிரி நூல் வாங்கிங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு எல்லோ கலரு நல்லா வந்து காம்பு அழுத்தமாக உள்ள பூவை பார்த்து எடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி காம்பு செக் பண்ணிங்க. இந்த மாதிரி வடையக்கூடாது, உடையக்கூடாது. இந்த மாதிரி பூவை பார்த்து எடுத்துங்க. எடுத்துகிட்டு பூவை வந்து இப்படி பெரட்டி இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு பாருங்கள், கரெக்டாக இதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு பாருங்கள், கொஞ்சம் நீட்டாக உள்ள காம்பாக பார்த்து எடுத்துங்க. நல்லா வந்து சுற்றிடுங்க. சுற்றிட்டு பாருங்கள், நம்ம பூ கட்டுற மாதிரி இந்த பூவை ஃபஸ்ட்டு கட்டிக்குவோம் ஒத்தையில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு கட்டு கூட போட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பூ வந்து தனியாக கட்டிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பாருங்கள், நாலு பூ வச்சுருக்கேன் ரோஸு. ஒயிட் கலரு பூ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் செவ்வந்தி பூ தான். கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி கலருக்கு செவ்வந்தி வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு மூணு பூ இருந்தால் போதும். சும்மா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு ரூபா மேக்ஸிமம். இதுவே எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா தான் வரும், அதிகமாகலாம் வராது. அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா போதும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஈஸி மெத்தடில் வைக்கலாம். தலைக்கு வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, மேக் பண்ண போகிறோம்னா, இப்போ ரோஸுக்கு பார்த்தீங்களா, ரோஸை வந்து பாருங்கள் கரெக்டாக இந்த ஒரே ஈவனாக பார்த்து வைக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் நான் சுத்தவும் இல்லை கட்டவும் இல்லை, வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி கரெக்டாக பார்த்து இப்போ நம்ம மாலை கட்டுற மெத்தடில் சுற்ற போகிறோம். ஆனால் வந்து கரெக்டாக சுற்றணும், கரெக்டாக அந்த ஈவன் வச்சு சுற்றணும். பாருங்கள், நல்லா இறுக்கி இப்படி சுற்றிடுங்க. இதுக்கு ஆப்போசிட் கரெக்டாக பாருங்கள், இதுக்கு ஆப்போசிட் இங்கே இருங்க, இப்படி வச்சிடணும். அடுத்த பூவை பாருங்கள், கரெக்டாக வந்துச்சிங்களா? நல்லா மாலை சுற்றுற மாதிரி நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிடணும். ஆப்போசிட் வச்சு சுற்றிட்டிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சென்டர் இருக்குது, இங்கே ஒரு சென்டர் இருக்குது. இந்த சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் பாருங்கள் ஒரு பூ வச்சுட்டேன்னா ரொம்ப ஈஸி மெத்தடு தான். இந்த மாதிரி மேக் பண்ணி நீங்கள் தலைக்கு வச்சிங்கன்னா பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஆப்போசிட்டுக்கு இதில் ஒரு பூ வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஈஸி மெத்தடு தான். வச்சிட்டிங்களா? அழகான ஒரு பபுள்ஸ் மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒயிட் கலர் வந்து பாருங்கள், ஒயிட் கலர் பூ வச்சுருக்கோம். ஒயிட் கலர் பூ வந்து கரெக்டாக பாருங்கள், இதில் ஒன்று வச்சுருங்க.
ஓகேங்களா? அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதுக்கு நேர் நேர் வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஆப்போசிட் இந்த பக்கத்தில் வைக்கணும். பாருங்கள், இப்படி வச்சுருங்க. சரிங்களா? அப்படி வச்சு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிடுங்க. இப்போ வந்து அதே மாதிரி இதுக்கு நேர் வைக்கக்கூடாது, இதுக்கு நேர் வைக்கக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் ஆப்போசிட் அப்படி வைக்க வேண்டியதான். பாருங்கள், கொஞ்சம் கேப் இருந்தால் போதும். இந்த கேப்பில் அப்படி வச்சுருங்க. கொஞ்சம் கேப் இருந்தால் போதும், ஆப்போசிட்டில் வைக்காமல் வைங்க. பாருங்கள், இதே பாருங்கள், இந்த கேப்பில் வச்சு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா சுற்றிடுங்க, டைட்டாக சுற்றிடுங்க. இப்போ வந்து பூ வந்து பாருங்கள் லூஸில் இருக்குது பாருங்கள். இந்த பூலாம் கொஞ்சம் லூஸில் இருக்கும். இந்த பூவுக்கு என்ன பண்ணணும்னா நூலை இதுக்கு நேராக விட்டு இப்படி இறக்கிடுங்க. கொஞ்சம் அப்படி டைட் பண்ணுறங்க, நூல் தெரியாது பாருங்கள், எட்டேருந்து பார்த்தா தெரியாது நூல். டைட் பண்ணுறங்க. டைட் பண்ணிவிட்டு ஒரு சுற்று இப்படி சுற்றிடுங்க. சுற்றிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக பாருங்கள், இந்த கேப்பில் வச்சு இந்த பூ இப்படி வச்சு இதுக்கு நேராக இப்படி கொண்டு வந்து அப்படி இறக்கிடுங்க. இறக்கிட்டு லைட்டாக அப்படி டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு இது ஒரு சுற்று சுற்றிங்க. சுற்றிட்டு இந்த பூ வந்து இந்த கேப்பில் வச்சுருங்க. இந்த கேப்பில் வச்சு இதுக்கு நேராக இப்படி கொண்டு போயிட்டு அவ்வளோதான். அப்படி இறக்கி அப்படி டைட் பண்ணுறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டைட் பண்ணிவிட்டு நல்லா சுற்றிடுங்க. நாலஞ்சு சுற்று சுற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றிட்டு ஆப்போசிட்டில் இப்படி பிடிச்சிங்க. ஆப்போசிட்டில் இப்படி பிடிச்சிட்டு நம்ம எப்பயும் பூ கட்டுற போல் அவ்வளோதான். ஒரு ரெண்டு முடிச்சு வச்சிங்க. வச்சிட்டிங்களா? அவ்வளோதான். நம்ம அழகான வந்து ஒரு பபுள்ஸ் மாதிரி அழகாக ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லோ கலர் ஒன்று தான் வச்சுருக்கோம், ரெட் கலர் ஒரு நாலு வச்சுருக்கோம், ஒயிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பூ தான் வச்சுருக்கோம். பார்க்குறதுக்கு எட்டேருந்து பார்க்குறதுக்கு தலைக்கு வச்சிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி தலைக்கு அப்படியே இப்படி வச்சுக்க வேண்டியதான். ஒரு பின் குத்தி பாருங்கள், ஒரு பின் போட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும், தலையில் நல்லா அழகாக இருக்கும். சென்டர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் தலைக்கு வச்சிங்கன்னா. Easy method. நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதரருக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. இது மாதிரி ஈஸியான சிம்பிளான வீடியோலாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு வருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.